எங்க பக்கத்துல வாங்க. அழகான மாடியை திரும்பி பார்க்குது, வாங்கன்னு கூப்பிடுது. பக்கத்துல வாங்க பார்ப்போம். சூப்பரான மாடு. தம்பி நீங்க அங்க மேலே ஏறி நிக்கிறதுக்கு வரல தம்பி, வாங்க கொஞ்சம் வாங்கப்பா, மாடை பிடிங்க பார்ப்போம். சூப்பரான மாடு, யாரா பக்கத்துல போங்க. புளிச்சாங்குழி வீரசிவா மாடு கையில வச்சு கொஞ்சம் தம்பி. யாரா பிடிக்கிறீங்களா, தொடுறீங்களா? காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது. காளையுடைய உரிமையாளர்கள் வந்து அந்த மாட்டை வந்து கூட்டு போங்க. இந்த மாடு வெளியில வா, வெளியில வா, அது பின்னாடியே வந்து வருது. கொஞ்சம் திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க தம்பி. இல்லைன்னா கொஞ்சம் விலகிக்குங்க, விலகி நின்று பிடிங்க தம்பி, விலகி நின்று பிடிங்க, விலகி நின்று பிடிங்க. ஒரு ஆள் அங்கே வேறு மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, பிடிப்பா ஒரு ஆள், கொம்பை பிடிக்காத, அவ்வளோதான் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்ததாக வலசை பாண்டி மகன் ராஜேந்திரன் மாடு, மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள். சைக்கிள் பா. பெரிய மாடு, பெரிய மாடு சொல்லு. காளை ஓகே. காளை காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றதுப்பா. அடுத்தது மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை அருண் மாடு. மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை அருண் மாடு. இந்த மாட்டிற்கு சைக்கிள் பா. இந்த மாட்டிற்கு ஒரு சைக்கிள் பிடிங்க. காளை வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து கருப்பாயூரணி கிழக்கு ஒன்றியம் ஆர்ஜே பிரதர்ஸ் மாடு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க நாணயம். அங்க ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். ஒரு ஆள் பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம். ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். அடுத்ததாக புதுக்கோட்டை,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை பிடிப்பா, ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஓஹா ஆகா அடடா, சுத்தி பாக்குது, யாரா வாங்கினான்னுது பாருங்க பாப்பா. யாரா ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. தொர்றா தம்பி, தொர்றா தம்பி, தொர்றா. ஒரு ஆள் பழங்கானத்தம் பாண்டி மாடு பிடி பாப்பா. ஒரு ஆள் பக்கத்துல போய் ஒரு ஆள் தொடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். யாராவது ஒரு ஆள் தொட்டு மட்டும் பாரு. பிடி பாப்பா, சோல்டர்ல போய் விழுது தம்பி. இங்க இருங்க, மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க. தயவு செய்து மாட்டுக்காரங்க தள்ளி நில்லுங்க. காலை வெற்றி பெற்றது. பிடிப்பா பிடிப்பா, இறுக்கி பிடி. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் நொண்டிசாமி மாடு. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிச்சி சைக்கிள் எடுத்து போ. அப்புறம் சூப்பரா அழகு மாடு சூப்பர். விட்டுறா தம்பி, இறுக்கி போடுறா தம்பி, விட்டுறாதா. சூப்பரா அழகுடா, விட்டுறாத. கண்ணை முடிக்கிட்டானையா, கண்ணை முடிச்சு ஒரு தவு தவுலையே ஒண்ணு, அதுவும் பெறலுது. சூப்பர். நீ ஒரு தவு ரைட். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான் தம்பி. ஓகே, அடுத்தது.